வணக்கம். நான் வந்து பள்ளிக்கூடம் படிக்கிறப்ப எங்கள் வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒரு மிகப்பெரிய விளையாட்டு திடல். அது விளையாட்டு திடல் இல்லைனாலும் அந்த விளையாட்டு திடலில் நாங்கள் யாரும் போய் விளையாட முடியாது. ஏன்னா அது வந்து இந்த சிறுவர் சீர்திருத்த பள்ளி, அவங்களுக்காகன ஒரு மைதானம். ஆனால் அவங்க அதை அதிகமாக பயன்படுத்தவே மாட்டாங்க. மிகப்பெரிய மைய அந்த விளையாட்டு திடல் அப்படியே சுற்றிலும் வேலி அடைச்சிருக்கும். நான் வந்து ஆறாம் வகுப்பு போகிறப்ப கொஞ்சம் அது மாறிடுச்சு. அப்போ அதை வந்து மாவட்ட மாவட்ட விளையாட்டுத்துறை திடல் அப்படின்னு அது மாறினுச்சு. இப்படி மாறி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வந்து விளையாடுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்தாங்க. அப்போ வந்து அந்த மாவட்ட விளையாட்டு துறை அங்கே வந்து செயல்பட ஆரம்பிச்சுது. அப்போ நாங்கள் எல்லாருமே போய் அப்போ என்ன பண்ணோம், எங்களுக்கு வேறு இப்போ பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம் விட்டு வந்தோம்னா அந்த கோலி குண்டு விளையாடுறது, இல்லாட்டி எங்கேயாவது சுற்றுறது, இது மாதிரி இருக்கிற வாய் சூழலில் அந்த விளையாட்டு திடலில் அங்கே போனோம்னா, அந்த ஆஃபீஸுக்கு போனோம்னா நிறைய பந்து கொடுத்தாங்க. பேஸ்கெட் பால் கிரவுண்டு, அது வந்து அந்த கான்கிரீட்டு கிரவுண்டு கட்டி வச்சு க கட்டி அதில் விளையாட கொடுத்தாங்க. ஒன்று ரெண்டு பந்து இருக்காது, நாலஞ்சு பந்து இருக்கும். அதே மாதிரி வாலிபால், அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஹாக்கி, football, இந்த மாதிரி எல்லாமே அங்கே வந்து விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ நாங்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், அந்த கோலி குண்டு அதெல்லாம் விளையாடுறத விட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டு நேராக கிரவுண்டுக்கு ஓடி போயிடுவோம். பல் புத்தகத்தை வச்சுட்டு நேராக நாலரை மணிக்கு பள்ளிக்கூடம் விடும். நாங்கள் பாட்டு கிளம்பி ஒரு நாலே முக்கால் அஞ்சு மணிக்கெலாம் வந்து கிரவுண்டில் இருப்போம். அஞ்சு ஆறரை வரைக்கும் கிரவுண்டில் வந்து விளையாடுறது. அதில் என்னென்ன ஒரு சிறப்பாக நாங்கள் பார்க்க முடிஞ்சதுன்னா, ஒவ்வொரு விளையாட்டுக்கும் ஒரு பயிற்றுனர் வேறு இருப்பார். அப்படிலாம் இருக்கிறப்ப நான் சின்ன பையனாக இருக்கிறப்ப ஆறாவது ஆறாம் வகுப்பு படிக்கிறப்ப மிஸ்டர் தருமன் ஒருத்தர் இருந்தார். ஆனால் அவர் வந்து அவர் வந்து எங்களுக்கு வந்து பேஸ்கெட் பால் கோச். அவ்வளோ அற்புதமாக சொல்லிக் கொடுப்பார். அப்படி சொல்லிக் கொடுக்குறப்ப அதில் வந்து என்னோட நான்லாம் போய் விளையாண்டுருக்கிறேன். என்னோட வந்து பல நண்பர்கள் விளையாண்டு சில பேர் வந்து அரசு வேலைக்கே, அதுக்கப்புறம் நான் இப்போ பன்னெண்டாவது இப்போ காலேஜெலாம் படிக்கிறப்ப, நான் காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப சில நண்பர்கள் வந்து அரசு வேலைக்கே போயிட்டாங்க. போர்ட் ட்ரஸ்ட்டுக்கெல்லாம் போய் வேலைக்கு போய். ஸோ அந்த மாதிரி அந்த அந்த மா அந்த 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 மாவட்ட விளையாட்டு திடல் அங்கே உருவாகி அங்கே அலுவலகம் வந்த பிறகு பல பேரோட வாழ்க்கை, எங்களோட வாழ்க்கை வந்து பல பேர் வந்து மாறிப்போச்சு. ப்ளஸ் நிறைய பேர் வந்து என்ன பண்ணாங்கன்னா, அப்போ வந்து போக்குவரத்து துறை, அதாவது சோழன் போக்குவரத்து, சேரன் போக்குவரத்து அப்படிலாம் இருந்தப்ப எனக்கும் என்னுடைய மூத்தவர்களுடைய சீனியர்ஸ்லாம் என்ன ப சீனியர்ஸ்னால் சூப்பர் சீனியர்ஸ் அவங்கெல்லாம் வந்து பல பேர் வந்து போக்குவரத்து துறைக்கெல்லாம் football எல்லாம் விளையா வேலைக்கு போனாங்க. அதில் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. அதில் ஜோசப்னு ஒருத்தர், அவரெல்லாம் வந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணனோட கிளாஸ்மேட்டு. எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஒரு எனக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோ. நான் அதேமாதிரி இந்தியாவில் வந்து மிக சிறப்பாக இருந்த நீளம் தாண்டுதல் அண்ணாவி அப்படின்னு அவர் பிற்காலத்தில் தான் வந்தார். அவரெல்லாம் வந்து அந்த கிரவுண்டில் வந்து ஒரு இருபது முப்பது நாள் தங்கி பயிற்சி எடுத்துக்கிறதெல்லாம் நான் வேடிக்கை பார்த்துருக்கேன். அது வந்து எங்களோட நான் குடியிருந்த பகுதி எப்படின்னா அது ஒரு அது ஒரு சாதாரண ஒரு தொழிலாளிகள் இவங்கெல்லாம் குடியிருக்கிற பகுதி. சில அரசு அலுவலர்களும் இருப்பாங்க. அது எல்லாரும் எல்லோ எல்லா விதமான மக்களும் குடியிருக்கிற அந்த பகுதி. ஆனால் என்னோடு விளையாடிய விளையாடிய பல பேர் வந்து நல்ல வேலைக்கு நான் படிச்சிட்டு இருக்கிறப்பே வேலைக்கு போயிட்டாங்க. இல்லை உலகக்கோப்பை பார்க்குறது நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிரிக்கா ஆப்பிரிக்க நாட்டிலேருந்து வந்து விளையாடுவாங்க, ஆப்பிரிக்கன்ஸ் விளையாடுவாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐவரி கோஸ்ட்டு, கானா, கேமரூன் இது போன்ற அதாவது அதாவது ஒரு மிகவும் ஏழ்மையான இந்த தமிழ்நாட்டை விட மிகவும் ஏழ்மையான பகுதிகளிலிருந்து வந்து விளையாடுவாங்க. அதில் வந்து இந்த டிராக்பால்லாம் வந்து ஐவரி கோஸ்ட்டு செல்சியில் விளையாண்டவர். அதே போல் கானா, அது மிக எல்லாமே பார்த்திங்கன்னா வறுமைக்கு கீழே இருக்கும். ஆனால் அந்த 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 நாட்டில் இருக்கிற அந்த நாட்டிலேருந்து விளையாட்டு வீரர்கள் உருவாகி அவங்க போய் யூரோப்பியன் கிளப்ஸில் விளையாடுவாங்க. எனக்கு அப்போ வந்து பெரிய ஆசை, நம்ம இவ்வளோ பெரிய நாடு, நம்ம நாடு, நம்ம நாட்டிலேருந்து ஒருத்தவங்க போய் யாராவது விளையாட மாட்டாங்களா? ஆனால் அந்த ஒரு நட்பாசையில் நான் என்ன பண்ணுவேன், நான் போய் என்னோடய வேலையை பார்க்குற ஊர்லேருந்து என்ன பண்ணுவேன், எப்போல்லாம் லீவுக்கு போகிறேன்னா அப்போல்லாம் சின்ன சின்ன பந்துகள்லாம் வாங்கிட்டு போய் பசங்களுக்கு கொடுப்பேன். என்னென்னா யாராவது ஒருத்தவங்களுக்கு ஒரு அந்த அந்த பொறி தட்டுனா அது உருவாகிடுவாங்க. அதாவது உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி வந்து ஹாக்கியில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. ஆனால் வந்து அந்த நகரம் வந்து அந்த நகரத்துலேருந்து நிறைய பேர் கோ இந்தியா கூட விளையாண்டுருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். அது ஒரு அந்த ஹாக்கி வந்து ரொம்ப ஃபேமஸாக விளையாடுவாங்க. அதே போல் தஞ்சாவூர் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வடூர்னு ஒரு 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 சிறிய நகரம் தான். அது ஒரு சிறிய நகரம். அதில் ஒரு சின்ன பள்ளிக்கூடம், அந்த அரசு பள்ளிக்கூடம். அந்த விளையாட்டு திடலே ஒரு அந்த பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்துக்கு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் ஒரு சுவர், இதுக்கிடையில் இடைப்பட்ட பகுதியில் இருக்கிற அந்த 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 கிரவுண்ட்லேருந்து நிறைய பேர் உருவாகியிருக்காங்க. அதுலேருந்து வந்து மிஸ்டர் ராமமூர்த்தின்னு சொல்லிட்டு அவர் வந்து இந்தியாவுக்காக விளையாண்டாருன்னு சொல்லுவாங்க. அதே போல் பாண்டியன்னு சொல்லிட்டு அவர் வந்து சதன் ரயில்வேக்காக விளையாண்டுருக்கிறார். அது போல் பல பல விளையாட்டு வீரர்களை இந்த மாதிரி கைப்பந்து போட்டியில் உருவாக்கி கொடுத்துருக்கு. ஒரு நாலு பேர் வந்து கொஞ்சம் வெளி வெளியில் போய் விளையாண்டு இப்போ புகழ் பெற்றுட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அது வந்து அது வந்து பலரை இழுத்து உள்ளே கொண்டாந்துடும். இதெல்லாம் நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்போ அண்மையில் வந்து நான் வந்து ஒரு சின்ன காணொலி பார்த்தோம், களத்தில் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டு. கண்ணகி நகரில் வந்து ஒரு மிக அந்த அந்த கண்ணகி நகர் மா மாணவர்களுக்காக ஒரு விளையாட்டு அமைப்பை உருவாக்கி அதில் வந்து ஹாக்கி, football, cricket, கபடி இது மாதிரி ஒரு ஏழு விதமான விளையாட்டுகளை உருவாக்கியிருக்காங்கன்னு ஒரு ஒரு அரை மணி நேர ஒரு டாக்குமெண்ட்ரின்னு தான் வச்சுக்கணும். அதிலிருந்து கண்டிப்பாக ஒரு வீரரோ வீராங்கனையோ உலகத்தின் மிக சிறந்த பிரசித்தி பெற்ற கால்பந்தாட்ட அணிக்கோ அல்லது வேறு ஏதாவது ஒரு அணிக்கோ கண்டிப்பாக விளையாடுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு எனக்கு அதில் பிறந்தது. உண்மையிலே வந்து இது வந்து ஒரு மிகப்பெரிய தொலைநோக்கு திட்டத்தோடு தான் வந்து அமைச்சர் அவர்கள் அதை செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சராக மாறினதுக்கப்புறம் வந்து ஒரு மிக சிறந்த, அதாவது விளையாட்டை ஊக்கப்படுத்துவதில் சிறந்த மாநிலமாக தமிழ்நாடு வந்து இது இது தேர்வாயிருக்கு. மாணவர்கள் வந்து சரியாக இல்லை, அதாவது இன்னும் சொல்லப்போனால் அந்த மாதிரி ரொம்ப பொருளாதாரத்தில் பின்தங்கிய பகுதியிலிருந்து வர மாணவர்களுக்கு வந்து நிறைய டைவர்ஷன் இருக்கும், நிறைய ஏகப்பட்ட டைவர்ஷன். ஏன்னா அவனுக்கு வறுமை, நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும். ஏன்னா அது போன்ற ஒரு சூழல்லேருந்து நான் வந்திருக்கிறேன், அது எனக்கு நல்லா தெரியும். ஏன்னா பலவிதமான நமக்கு தேவையற்ற விஷயங்கள்லாம் உள்ள, அப்போ என்னென்னா இது போன்ற விளையாட்டுகள் இருக்குது பாருங்க. அந்த விளையாட்டு வந்து ஒரு மனிதனை ரொம்ப ரொம்ப அருமையாக சீர்படுத்தும். அதாவது விளையாட்டு அப்படிங்கிறது எப்படின்னா அது ஒரு மெடிடேஷன் தான் அது. ஏன்னா நீங்கள் ஒரு ஒன் ஹவர் ஒரு விளையாட்டை விளையாடுறப்ப அந்த விளையாட்டின் போக்கில் தான் உங்களுடைய முழு மனதும் இருக்கும், உங்களுடைய முழு முழு சிந்தனையும் இருக்குமே ஒழிஞ்சு அதை தவிர நீங்கள் வேறு எதுவும் பெருசாக சிந்திக்க மாட்டீங்க. எனக்கு தெரிந்து ஒரு ஒரு ம ஒரு மனுஷன் உட்காந்து தியானம் பண்ணுறதும் சரி, ஒரு football ஓ அல்லது ஒரு கபடியோ அல்லது ஒரு வாலிபாலோ விளையாடுறப்ப உங்களுக்கு உங்கள் பிரெயின் வந்து அப்படியே மிக மிக அற்புதமாக ஒருநிலைப்படுத்தப்படும். அப்புறமா நீங்கள் சிந்திக்கிற சிந்திக்கிறப்ப ஒரு நல்ல சிந்தனைகள் உருவாகும். எனவே ஒரு சமூகத்தை திருத்தணும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து தியரிட்டிக்கலாக திருத்த முடியாது. தியரிட்டிக்கலாக சொல்லலாம் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு. ஆனால் இது போன்ற ஒரு சரியான முன்னெடுப்புகளை நம்ம வந்து மாணவர்களுக்கு கொடுக்குறப்ப அவங்களே ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த மாதிரியான கெட்ட பழக்க வழக்கங்கள்லேருந்து வெளியில் ஒடியாந்துருவாங்க. இன்னொன்று அவங்கள ஊக்கப்படுத்திட்டு அவங்க போய் பல இடங்களுக்கு விளையாட போகிறப்ப அந்த விளையாட்டில் அந்த அவங்க பார்க்குற அந்த உலகம், அந்த அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற மரியாதை, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப அவங்கள வந்து மாற்றும். அமைச்சர் உதயநிதி அவர்கள் மிக சிறந்த ஒரு நல்ல சிறந்த எதிர்கால பார்வையோடு இதை இதை உருவாக்கி இதை கொடுத்துருக்கிறது வந்து ரொம்ப சிறப்பு. ஆனால் கண்டிப்பாக ஒரு இந்த இந்த இது போன்ற அமைப்புகள்லேருந்து ஒரு பிளேயரு, ஒரு ஒரு வீரர் வந்து கண்டிப்பாக உலக உலகத்தின் மிக சிறந்த விளையாட்டு அணிகளில் இடம்பெறுவார் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை உருவாக்கியிருக்கிறார். இது போன்று வந்து எல்லா மாவட்டங்களிலையும் உருவாக்கணும், மாணவர்களையும் மாணவிகளையும் ஊக்கப்படுத்தணும். அந்த மாதிரி ஊக்கப்படுத்துகிறப்பே சமூகத்தில் வந்து அது வந்து சமூகம் வந்து வேறு விதமான ஒரு ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக நோக்கும். அதில் அடையுங்கிறதுல சந்தேகம் இல்லை. இந்த மாதிரியான தவறுதலான வழிக்கு போகிறதுல வந்து இல்லாமல் சமுதாயம் ஒரு ஒரு பிரைட்டான சமுதாயம் உருவாகும். இன்னொன்று முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, தமிழ்நாட்டை வந்து அது ஒரு மிகப்பெரிய ஒரு மி மிகப்பெரிய முன்னெடுப்பு, அது ஒரு மிகப்பெரிய கனவு. அந்த கனவு ஆனால் தமிழ்நாட்டில் உருவாகி அது வளர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முதல்வர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தமிழ்நாட்டை வந்து மனித ஆற்றலில் வந்து உலகிலே மிக சிறந்த மனித ஆற்றலுடைய மாநிலமாக உருவாக்குவேன். அதை வந்து அவருடைய தனிப்பட்ட ஒரு பணியாக தன்னோட தோளில் சும சுமந்து நான் அதை செய்வேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதுக்கெல்லாம் இந்த மாதிரியான விளையாட்டு அமைப்புகளை உருவாக்கி, இந்த மாதிரியான விளையாட்டு கிளப்ஸுகளை உருவாக்கி இந்த மாணவ மாணவிகளெல்லாம் வந்து அதுக்குள்ளே அதுக்குள்ளே கொண்டு வர்றது வந்து அது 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 அதுக்கெல்லாம் அது வந்து ஒரு மிக உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நான் அந்த டாக்குமெண்ட்ரியை பார்த்ததில் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, அந்த மாணவ மாணவிகள்லாம் ரொம்ப, அதாவது அவங்க விளையாடுற அளவுக்கான அந்த உடல் திடம் இல்லாமல் இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. எல்லாத்தையுமே அரசாங்கம் வந்து உதவி செய்ய முடியாது. அரசாங்கத்துக்கு இந்த மாதிரியான வெளி அமைப்புகளான ஒரு இந்த கார்பரேட்ஸ் கம்பெனிஸ்லாம் உதவி செஞ்சு இந்த பயிற்சியில் ஈடுபடுறவங்களுக்கு நல்ல உணவுகளை வந்து ஒவ்வொரு மிகப்பெரிய அமைப்புகள், மிகப்பெரிய கார்பரேட் கம்பெனிஸ்லாம் கொடுத்து அவங்கள அந்த அந்த மாணவ அந்த விளையாட்டு வீரர்களுக்கு உற்சாகப்படுத்தணும். அந்த கண்ணகி நகர் அந்த அந்த விளையாட்டு கழகத்தை வந்து அந்த அதுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த காவல் நிலையமே பொறுப்படுத்தி நடத்துகிறாங்கன்னு நினைக்கிறேன். என்றோ ஒரு நாள் உலக அரங்கில் விளையாடப் போகின்ற ஒரு விளையாட்டு வீரனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பாக தான் நான் அதை நான் பார்க்குறேன். உண்மையில் நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இளைஞர் உதயநிதி அவர்களுக்கு இந்த நேரத்தில் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கணும். யாரெல்லாம் முடியுதோ அவங்கெல்லாம் வந்து அந்த கண்ணகி நகர் விளையாட்டு கழகத்துக்கு போயிட்டு அந்த மாணவர்களுக்கும் அந்த விளையாடுற அந்த உறுப்பினர்களுக்கும் நிறைய உதவி செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. நன்றி.